அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. டிசம்பர் இருபத்தி மூன்றுல என்ன அப்படின்னா தேசிய உழவர் நாளாக கொண்டாடப்படுகிறதுங்க. நேஷ்னல், அதாவது நம்ம இந்தியன் ஃபார்மர்ஸ் டே அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த தேசிய உழவர் நாள் எதற்காக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உழவர்களினுடைய நலனுக்காகவும் உழவர்களினுடைய பாதுகாப்பை வலியுறுத்தியும் இந்த தேசிய உழவர் நாள் கொண்டாடப்படுகிறது. இந்த தேசிய உழவர் நாள் யாருடைய பிறந்தநாள் நினைவாக கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியாவினுடைய ஐந்தாவது பிரதமராக இருந்த சரண் சிங் அவர்களுடைய பிறந்த நாளை தான் தேசிய உழவர் நாளாக கொண்டாடுகிறார்கள்ங்க. இவர் ஏன் அப்படின்னா, உழவர்களுக்காக அவருடைய பாதுகாப்பையும் உணவு பாதுகாப்பையும் வலியுறுத்தியும் பல செயல் திட்டங்களை வகுத்தவர் சரண் சிங் அவர்கள். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு காலகட்டத்தில் தான் இவர் பிரதமராக பதவி வகிக்கிறார். ஆனால் இவர் குறைந்த மாதங்கள் மட்டுமே, ஏழு மாதங்கள் மட்டுமே இவர் பிரதமராக இருந்த போதிலும் பல்வேறு செயல் திட்டங்களை வந்து அவர் கொண்டு வந்தார். ஜமீன்தாரி எதிர்ப்பு முறை, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நில சுவந்தார்கள், நில சுரண்டுறாங்க இல்லைங்களா, அந்த நில சுரண்டல்களுக்கு எதிராகவும் வட்டிக்கு பணம் கொடுப்பவர்களை வந்து வன்மையாக அந்த கண்டித்து பல குரல்களை வந்து கொடுத்தவர் வந்து சரண் சிங் அவர்கள். இவர் வந்து தேசிய விளைபொருள் சந்தை மசோதாவை வந்து அறிமுகப்படுத்தியவரும் வந்து பார்த்தீங்கன்னா சரண் சிங் அவர்கள் தாங்க. அந்த சிறப்பான செயல்பாடுகளுக்காகத்தான் இவருடைய பிறந்த நாளை வந்து தேசிய உழவர் நாளாக கொண்டாடப்படுகிறது. அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிசம்பர் இருபத்தி மூன்றுல வேற என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய ஒன்பதாவது பிரதமராக இருந்த பி வி நரசிம்மராவ் அவர்களுடைய நினைவு தினம். இவர் வந்து ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி மூன்றாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதார சீர்திருத்தங்களின் தந்தை என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகிறாருங்க. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு காலகட்டங்கள் வரை மத்திய அமைச்சரவையில் பணிவகித்திருக்கிறார். அதே மாதிரி எழுபத்தி மூன்று டு எழுபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் எழுபத்தி மூன்றாம் ஆண்டு காலகட்டங்கள் வரை ஆந்திர மாநிலத்தினுடைய முதலமைச்சராகவும் இவர் இருந்திருக்கிறார். இவர் வெளியுறவுத்துறை, பாதுகாப்புத்துறை, மனிதவள மேம்பாட்டுத்துறை, நிதித்துறை என்ற பல்வேறு பொறுப்புகளை வந்து மத்திய அமைச்சரவையில் வந்து பதவி வகித்தவருங்க. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு ராஜீவ்காந்தி மறைவிற்கு பிறகு வந்து இவர் என்ன பண்ண காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அப்போது நடைபெற்ற தேர்தலில் வந்து இவர் போட்டியிட்டு இந்தியாவினுடைய ஒன்பதாவது பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் நரசிம்மராவ் அவர்கள். இவர் கல்வி, அறிவியல், அரசியல் என்று பல துறைகளில் வந்து சிறந்து விளங்கியவர். இவர் தெலுங்கு, ஹிந்தி மொழிகளில் வந்து பல கவிதைகளை வந்து இவர் எழுதியிருக்கிறார். அதே மாதிரி வந்து ஹிந்தியில் இருக்கக்கூடிய சிறந்த நூலை வந்து தெலுங்குல வந்து மாற்றியிருக்கிறார். தெலுங்கில் இருக்கக்கூடிய சிறந்த நூலை ஹிந்தியிலும் வந்து மாற்றி எழுதியிருக்கிறார். இப்படி புகழ்பெற்ற பிரதமராக விளங்கியவர் நம்முடைய பி வி நரசிம்மராவ் அவர்கள். அதே மாதிரி இந்தியாவினுடைய பஞ்சாயத்து அமைப்புகளுக்கு வந்து உரிய சட்ட அங்கீகாரம் வாங்கி கொடுத்தவர் வந்து பி வி நரசிம்மராவ் அவர்கள். பொருளாதாரத்தினுடைய பல செயல்பாடுகளை வந்து தன்னுடைய செயல் திட்டங்களை வந்து இவர் மேற்கொண்டவர். இவர் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தபோது அவருடைய சீரிய செயல்பாடுகள் வந்து பாராட்டுக்குரியதாக அமைந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி ஒன்பதாவது பிரதமராக இருந்த பி. வி. நரசிம்ம ராவ் அவர்களுடைய நினைவு தினம் இந்த டிசம்பர் இருபத்தி மூன்றாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.